ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு நைட்டு சாப்பாடு தான். என்ன சாப்பாடுங்க, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சாம்பாருக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சு அடுத்து காய்கறி போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சு மூடி வச்சுக்கலாம். சாம்பார் தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். கட் பண்ணி தாளிச்சு ஊற்றிக்கலாம். சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி. இப்போ தோசையை சுட்டு சாப்பிட வேண்டியதான். வாங்க. சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தோசையில் ஊற்றி சாப்பிடலாம். இது எடுத்து தொட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ வரேன்.